ஆடி மாசம் வந்தாச்சு. ஆனந்தமும் அருளும் ஒரே நேரத்தில் கொட்டும் மாசம் இது. ஆனா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை மட்டும் மாரியம்மனுக்கான சிறப்பு நாள். இதிலே ஒரு ரகசிய பூஜை செய்தா உங்கள் வாழ்க்கையே தெய்வீகமாக மாறும். ஆடி மாதம் தெய்வ சக்திகள் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம். இம்மாதம் அம்மன்கள் பராசக்தி, மாரியம்மன், வராகி, அங்காளம்மன் போன்ற சக்திகள் மிக வலிமையாக இருப்பார்கள். ஆடி வெள்ளி நாட்களில் குறிப்பாக மாரியம்மனுக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன. பெண்களின் நலன், சுகம், மகிழ்ச்சி, குடும்பம், குழந்தை பேறு, வஷ்யம் ஆகியவை இந்த நாளில் பெற முடியும். மாரியம்மன் யார்? ஏன் பூஜை செய்ய வேண்டும்? மாரியம்மன் என்பது ஊர் சக்தி, ஊர் காவல் சக்தி, ஊருக்கு வரம் கொடுக்கும் சக்தியின் வெளிப்பாடு. கிராமத்து மக்கள் தெய்வமாக வழிபடுகிற இந்த அம்மன் நோய்களை குணமாக்குவர், குடும்பத்துக்கு கணிசமான பாதுகாப்பு தருவார்கள். மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம், கற்பூர தீபம் மற்றும் மஞ்சள் பூசும் வழிபாடுகள் மிக முக்கியமானவை. பூஜைக்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள் தூள், செம்பருத்தி பூ, துளசி, செவ்வரளி, பால் ஒரு டம்ளர், தேங்காய் 1, வேப்பலை 1, நல்லெண்ணெய் தீபத்திற்காக, சிறிய மண் விளக்கு அல்லது பித்தளை விளக்கு, தாமரை இலை அல்லது வெத்தலை இலை, கோலம், உதிரிப்பூக்கள். இதுதான் பூஜைக்கு தேவையான பொருட்கள். பூஜையின் ஆரம்ப கட்டம் சுத்தமான இடத்திலிருந்து கோலம் போடவும். கிழக்கு முகமா அமர்ந்து அம்மனை முதலில் பிள்ளையார் வழிபாட்டுடன் ஆரம்பிக்கவும். திருநீர் அணிஞ்சுக்கணும். விளக்கேற்றி பின்வரும் மந்திரங்களை 21 முறை சப்தமாக ஜபம் பண்ணுவோம். மாரியம்மன் மூல மந்திரம்: ஓம் சக்தி மாரியம்மன் போற்றி, ஓம் ஹ்ரீம் மாரியம்மனே நமோ நமக. பால் அபிஷேகம் செய்து ஓம் ஹ்ரீம் மாரியம்மனே நமோ நமக என 108 முறை மந்திரம் சொல்லணும். பின் மஞ்சள் பொடியால் தாயாருக்கு அர்ச்சனை செய்வோம். ஓம் கிளீம் மாரியம்மனே வஷ்யம் குரு குரு சுவாஹா இந்த மந்திரம் சொல்லி தீபாராதனை செய்யணும். தீபாராதனை செய்யும் பொழுது மனதினுள் வேண்டிய வரங்களை சொல்லவும். அம்மா, என் கணவன், என் குடும்பம், என் பிள்ளைகள், என் தொழில் எல்லாம் உன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன். என் குடும்பத்தை பார்த்து வளம் தருவாய் தாயே என கூறுங்கள்.
காலை உணவு தவிர்க்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று வெறும் பால், பழம் அல்லது சுக்கு கஷாயம் மட்டும் எடுத்துக்கொள்ளவும். நாளின் முழு நேரம் மாரியம்மனை மனதில் வைத்தே செயல்பட வேண்டும். இவ்விரதத்தை 5 வெள்ளிக்கிழமை தொடர்ச்சியாக செய்தால் பூமாதேவியின் அருள் முழுமையாக கிடைக்கும். நோய் தீர்க்கும் மந்திரம் ஓம் ஹ்ரீம் மாரியம்மனே பீஜம் நமக. இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்தால் நோய் தீரும். பில்லி சூனியம் தீர்க்கும் மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சூனி நிவாரண மாரியம்மனே நமோ நமக. இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யவும். குடும்ப ஒற்றுமை, வாஸ்து தோஷம் நீக்கும் மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் மாரியம்மனே சரணம் மம. இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் பண்ணவும். தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற மாரியம்மன் கோவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில், சேலம் காவேரி பட்டணம், மதுரை தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில், கோவில் பக்திமயமான பெரியநாயக்கம்பாளையம் மாரியம்மன் கோவில். இந்த ஆலயங்களில் ஆடி வெள்ளியில் வழிபட்டால் புண்ணியம் பல மடங்காக கிடைக்கும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் இந்த பூஜையை செய்து குழந்தை பேர் பெற்றவர்கள் ஏராளம். குடும்ப சண்டை தீர்ந்து சந்தோஷம் வந்தவர்கள் ஏராளம். பில்லி சூனியம் அகன்று வாழ்க்கை சீராகியது. உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லையா? பண பிரச்சனை, சண்டை, கவலைதான் வாழ்க்கையின் ஓட்டமா போயிட்டு இருக்கா? ஒரு முறையாவது இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு உங்கள் மனதை செலுத்துங்கள். பக்தியுடன் செலுத்துங்கள். பூஜை செய்யுங்கள், மந்திரம் சொல்லுங்கள். அம்மனது திருவருளால் உங்கள் வாழ்க்கை மலர். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் பெயரை கமெண்ட்ல எழுதுங்க. உங்கள் பெயருடன் மாரியம்மனின் அருள் அமைய வாழ்த்துகிறோம். மாரியம்மன் திருவருள் உங்களை எப்போதும் காப்பாற்றா. ஓம் சக்தி மாரியம்மனை போற்றி போற்றி. வணக்கம்.